ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறனும். நபிகள் நாயகம் அவர்களுக்கு முன்னாடி எல்லா வேதங்கள் அனுப்பப்பட்ட எல்லா வேதங்களும் எந்த முறையில் அருளப்பட்டதோ அந்த முறையில பாதுகாக்கப்பட்டு இருக்கல. நிறைய மாறுதல் அடைஞ்சிருச்சு. பாதுகாக்கிற வசதி இல்லாதனாலயோ அல்லது பாதுகாக்கிற அக்கறை இல்லாதனாலயோ அல்லது அந்த சமுதாயமே அந்த வேதத்தின்படி நடக்க விருப்பம் இல்லாத காரணத்தினாலயோ வேதங்களை மாத்தி விட்டாங்க. ஒரிஜினாலிட்டியா எப்படி அருளப்பட்டுச்சோ அப்படி பாதுகாக்கப்படல. Quran ஐ பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்டுச்சு பாருங்க, அதுல இருந்து ஒரு வார்த்தை கூட்டப்படாமல், ஒரு வார்த்தை குறைக்கப்படாமல், ஒரு வார்த்தை நீக்கப்படாமல் அதே வடிவத்தில் பதினாலு நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. Quran ல எதுவுமே குறைக்கப்படவே இல்லை. நபிகள் நாயகத்தினுடைய காலத்துல இருந்த அந்த Quran ஐ அவருடைய இரண்டாவது ஜனாதிபதி அவருடைய மருமகன் உஸ்மான்கிறவரு பிரதி எடுக்கிறார். பல பிரதிகளாக எடுத்து உலகின் பல பாகங்களுக்கு அனுப்புறார். அப்படி அனுப்பப்பட்ட பிரதிகள் வந்து இன்றைக்கும் உலகத்துல இஸ்தம்பூல், துருக்கி தலைநகரம் இஸ்தம்பூலுடைய மியூசியத்துல அந்த மூல பிரதி இன்னைக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரஷ்யாவுல தாஷ்கண்ட் என்ற நகரத்தில் உள்ள மியூசியத்திலையும் அந்த Quran பிரதி பாதுகாக்கப்பட்டிருக்கு. தாஷ்கண்ட் அப்ப முஸ்லீம் நாடா இருந்தது, இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியெல்லாம் வருவதற்கு முன்னாடி. அந்த காலகட்டத்தில் அந்த தாஷ்கண்ட்ல உள்ள மியூசியத்திலையும் அந்த Quran இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தின அந்த Quran ஐயும் இன்றைக்கு இந்தியாவுல அச்சிட்டு கடையில வித்துக்கிட்டு இருக்கிற Quran ஐ வச்சு பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க முடியாது. பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தின Quran உம் இருக்கிறது, இப்ப பிரிண்ட் ஆகுற Quran உம் இருக்கிறது. Quran ல என்னமாவது மாற்றம் வந்துருச்சான்னு கேட்டா ஒரு மாற்றமும் இல்லை. இந்தியாவுல உள்ள Quran அப்படித்தான் இருக்குது, அமெரிக்காவுல அடிச்ச Quran அப்படித்தான் இருக்குது, ரஷ்யாவுல பிரிண்ட் பண்ண Quran அப்படித்தான் இருக்குது, ரெண்டாயிரத்துல பண்ண Quran அப்படித்தான் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுல பிரிண்ட் பண்ண Quran அப்படித்தான் இருக்குது, கையெழுத்துல எழுதிக்கிட்டு இருந்த காலத்துல உள்ள Quran அப்படித்தான் இருக்குது, அச்சுக்களை வந்த பிறகு அப்படித்தான் இருக்குது. Quran இல் ஒரு மாற்றம் கூட வரவே இல்லை. இப்ப வேதங்கள் ஒரு வேதம் அனுப்பணும்னு அடுத்த வேதம் எதுக்கு அனுப்பப்படுதுன்னு கேட்டா, அந்த வேதத்தை சமுதாயத்தில் உள்ளவங்க கெடுத்து போடுவாங்க, மாத்தி போடுவாங்க, மறைச்சு போடுவாங்க. இன்னொரு வேதம் தேவைப்படுச்சு. நபிகள் நாயகத்தை கொடுக்கிற வேதத்தை பற்றி Quran என்ன சொல்லுதுன்றா, இன்னா நஹனு நஸ்ஸல்ன ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். Quran உடைய வசனம். இதுக்கு என்ன பொருள்னு கேட்டா, இந்த வேதத்தை நாமே அருளினோம், நாமே கடைசி வரை பாதுகாப்போம். Quran ல ஒரு கேரண்டி இருக்குங்க. அந்த கேரண்டியை உண்மைப்படுத்துற விதமா தான் யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியல. எத்தனையோ போர்கள், யுத்தங்கள், சண்டைகள்லாம் நடந்துச்சு. உலகத்துல உள்ள எல்லா பகுதிகளிலையுமே ஒரே மாதிரியாகத்தான் Quran இருக்கே தவிர ரெண்டு விதமான Quran உலகத்துல கிடையாது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இன்னொன்று வர வேண்டிய தேவை கிடையாது. மாற்றப்பட்டால் தான் வேற வரும், மாற்றவே படவில்லை. அவங்க சொன்ன அந்த வசனத்துல எப்படி இருக்குன்னு கேட்டா, நாம் இந்த Quran இலிருந்து ஒரு வசனத்தை மாற்றினால் அரபி மூலத்தோடு சொல்வதாக இருந்தால் அவங்க சொன்ன அந்த அந்த டெக்ஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டா, மா நன்சஹு மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பி கைரின் மின்ஹா அவ் மிஸ்லிஹா. Quran இலிருந்து ஏதாவது ஒரு வசனத்தை நாம் மாற்றிவிட்டால் அது போன்ற இன்னொன்றை கொண்டு வருவோம். இப்படித்தான் அந்த வசனம் சொல்லுது. Quran ல ஒண்ணு மாத்தப்படல. நபிகள் நாயகம் காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் உலகத்துல பூரா ஒரே மாதிரி இருக்கிறதுனால இனி வேதம் வர தேவையில்லை, வேதம் வராது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது சொல்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு உங்கள் மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன், இனிமே ஒண்ணு வராது. இறுதி தூதருங்க நபிகள் நாயகம் தான் தூதர்கள் வரிசையில கடைசியானவர். திருக்குரான் தான் வேதங்கள் வரிசையில கடைசியானது. அதுக்கு முந்தி வேதங்கள் வந்திருக்கிறது, அவருக்கு முந்தி தூதர்கள் வந்திருக்கிறார்கள், இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லி அதனால பாதுகாத்து வச்சிருக்கிறத பாருங்க அந்த அற்புதத்தை. ஒரு நூலை பதினாலு நூற்றாண்டுகளுக்கு உலகம் பூரா ஒரே மாதிரி பாதுகாக்க முடியுமா? பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. மூல பிரதியிலிருந்து பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இனிமே ஒரு வேதம் வராது, இனிமே ஒரு தூதர் வரமாட்டார், அவர் தான் கடைசி, அதுதான் கடைசி. அடுத்து
என் பேர் சுரேஷ் மேனனுங்க. சென்னையிலேருந்து இப்போ மாற்றலாகி இங்கே ஜேவிடிஎஃப் திருப்பூர்ல மேலாளராக இருக்கேன். ஒரு கேள்வி, மனித நேயத்தை பத்தி அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கு உங்க Islam மார்க்கத்துல. ஆனா வந்து எங்க நான் இந்து மதத்தை சேர்ந்தவன். இதுல என்ன சொல்றேன்னா, எங்க எல்லா உயிருமே சரியா பாவிக்கப்பட்டிருக்கு எங்களோட இந்து மதத்துல. அப்ப அந்த உயிருக்கு வந்து நீங்க உதாரணமா இப்போ கூட ஒரு பதில் பண்ணீங்க, மனித பலிக்கு பதிலாக ஆடு பலியா கொடுக்கப்பட்டதுன்னு. உயிர்ன்றதும் வேதனைன்றதும் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே. இதுக்கு என்ன நியாயம் அதுக்கு நீங்க கூறுறீங்க? அதுக்கு பதில் தேவை.
இது ஒரு அழகான கேள்வி. ஆனா இது வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் இந்த கேள்வி வந்துடும். எல்லா ஊர்லயுமே இந்த கேள்வி ஒண்ணு கண்டிப்பா வந்தது, தேவையான கேள்விதான். ஏன்னா மக்கள்கிட்ட உள்ள கேள்வி, எல்லாரும் மனசுலயும் உள்ள கேள்வி. அவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, மனித நேயத்தை Islam பேசுறது ரைட் ஓகே, எல்லா உயிர்கள்லையும் ஒரு அன்பு செலுத்துறது என்பது வந்து அது இல்லாம இருக்குது, அது இந்து மதத்தில் இருக்கு, முஸ்லீம்கள்ல இல்ல. பெருநாள்ல கூட இந்த ஆடெல்லாம் இருக்கிறீங்க, அது ஒரு உயிர் தானே, அது வேதனைப்படத்தானே செய்யுங்கிறது நல்ல ஒரு கேள்வி. முதல் விஷயத்தை நம்ம விளைவிக்கிறோம். இது ஒரு டீப்பான ஒரு விஷயம். உயிர்கள் இருக்குல்ல, உயிர்ந்தா என்ன ஒண்ணு. ரெண்டாவது, இந்த உயிர்கள் வதை இல்லாமல் ஒரு மனிதனாவது உலகத்தில் வாழ முடியுமா? ரெண்டாவது இதை கவனிக்கணும். உயிர்கள் என்ன? நீங்க சயின்டிபிக்கா எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆடு மாடுக்கு மாத்திரம் உயிர் இருக்கு நீங்க நினைக்க கூடாது. ஆடு மாடு இல்லாத தாவரங்களுக்கெல்லாம் உயிர் இருக்கு, இது சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்டிருக்கு. தாவரங்கள்ல உயிர் இந்த இது வந்து வளருமா? பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கும். இது வளராது, காய்க்காது, பூக்காது, இது வந்து வாடி போவாது, துருப்பிடிச்சுன்னா போகும், அவ்வளவுதான் செய்யும். இது பெருகாது. ஆனா ஒரு செடி இருக்கு பாருங்க, இது வளருது. உயிர் உயிர் இல்லைன்னா வளராது, நகர்ந்து போற முடியல. அதனால அதாவது இடம் பெயர முடியலையே தவிர மற்ற உயிரினங்களுடைய பிரகாரம் வளருது, காய்க்குது, பூக்குது, இனவிருத்தி செய்யுது, சேர்க்க கூட நடக்குது. பூவுல கூட ஆண் பூ பெண் பூ இருக்கா இல்லையா? இதுல உள்ள பூ பூரா காய்க்காது. ஒரு மரத்துல பூ பூக்குதுன்னா எல்லா பூவும் காய்க்காது. ஆ பெண் பூ தான் காய்க்கும், ஆண் பூ காய்க்காது. அது கூட எப்ப காய்க்கும் கேட்டா பெண் பூவுக்கும் ஆண் பூவுக்கும் உறவு நடந்தா தான் காய்க்கும். எப்படி உறவு நடக்கணும்? வண்டுகள் வந்து ஆண் பூவுல உட்கார்ந்து அதுல உள்ள மகரந்த பொடி எடுத்துக்கிட்டு வந்து பெண் பூவுல உட்காரும். அந்த பொடி அந்த பெண் பூவுல பட்ட உடனே அது சூழ் கொண்டு காயா மாறிடும். அல்லது காற்று வேகமா வீசும் பொழுது ஆண் பூக்கள்ல உள்ள மகரந்த பொடிகள் பறந்து வந்து, மகரந்த பொடி தான் விந்து துளின்னு வச்சுக்கலாம், அது பறந்து வந்து அந்த பெண் பூக்குள்ள படரும், அப்புறம் தான் அது காய்க்கும். அப்படி இல்லாமல் காய்க்கிறது இல்லை. அப்ப ஆணு பெண்ணு புள்ள குட்டி சந்ததி பெருக்கம் வளர்ச்சி முதுமை இளமை கடைசியில சாவு எல்லாம் இருக்குது. இது உயிரா இல்லையா? உயிர் வந்து நம்ம நடந்து போறதை மட்டும் உயிருங்கிறோம். மனித உயிருக்கும் ஆடு உயிருக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல? இருக்குது. ஆடு உயிருக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனா உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உயிர் பல படித்தனம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக்கிறோமே, நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலும் ஒரு உயிரை தான் சாப்பிடுறோம். நம்ம தக்காளி சாப்பிட்டா கூட ஒரு உயிரை தான் சாப்பிடுறோம். அந்த விதையும் கூட முளைக்கக்கூடியதா தான் இருக்குது. உள்ளக சாப்பிடுற அந்த விதை அது கூட திரும்பி போட்டா நம்ம மலம் கழிச்சோம்னா அதுல இருந்து தக்காளி செடி முளைக்குது. அது முளைக்கக்கூடியதா தான் இருக்குது. அதுல ஒரு உயிரை தான் நம்ம வந்து சாப்பிடுறோம். ஃபர்ஸ்ட் தவிர்க்க இயலல, அதை விட்டுருவோம். நம்ம தண்ணி சாப்பிடுறோம். தண்ணீர் சாப்பிட்டீங்கன்னா அதுல உயிர் இருக்கா இல்லையா? இருக்குது. அந்த காலத்துல வேணா தெரியலன்றலாம். இந்த காலத்துல அதுக்குரிய கண்ணாடி வச்சு பாத்தீங்கன்னா உள்ளக பெருசு பெருசா தெரியும். ஒரு யானை அளவுக்குலாம் பார்க்கலாம். அப்படிலாம் கண்ணாடி வந்துருச்சு. அப்ப அதுல உள்ள உயிர், அந்த உயிருக்கும் வந்து எல்லா உறுப்புகளும் உண்டு, இயக்கம் உண்டு, ஓட்டம் உண்டு, ஆட்டம் உண்டு, கிருமிகள் அதை சொல்லிட்டு போயிருவான். இந்த கிருமிகளோட சேர்த்து நம்ம தண்ணீரை குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தண்ணீர் குடிப்பதன் மூலமாகவே நம்ம உயிர்களை உள்ள கொண்டு போயிட்டு தான் இருக்கிறோம். வேக வச்சோம்னா சாவடிச்சு போடுறோம், வேக வைக்காம குடிச்சோம்னு சொன்னா உசுரோட குடிச்சிட்டு இருக்கிறோம். ஆக அதையும் நமக்கு வந்து தவிர்த்து கொள்ள இயலல, உயிர் தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்ப இதை இதை ஒண்ணு கவனிச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்து கவனிச்சு பார்க்கிறோம், இந்த உயிர் வதைங்கிறது இருக்கு பாருங்க, உயிர் வதை செய்யறதுங்கிறது இதை வந்து உலகத்துல தவிர்த்து விட்டு யாருமே வாழ இயலாது. ஏன்னு கேட்டா ஒரு எஸ்கிமோக்கள் இருக்கிறான், ஒரு அதாவது துருவ பிரதேசத்துல பனி பிரதேசத்துல வாழக்கூடியவன். அந்த எஸ்கிமோக்களுக்கு மத்தியில விவசாயம் கிடையாது, பயிர் பச்சை விளையாது.
அவன் அந்த கடல்ல மீனை பிடிச்சி திங்க வேண்டியதை தவிர வேற ஒண்ணு அவனுக்கு முடியாது. அவன்கிட்ட போய் நீ உயிர் வதை செய்யாதுன்னு அவன் போய் சேர்ந்துருவான். அப்ப உயிர் வதைன்றத தத்துவமா எடுத்து வச்சோம்னு சொன்னா ஒரு சமுதாயமே வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகி போயிடும். பல நோய்களுக்கு பல பேருக்கு மருத்துவர்கள் வந்து உனக்கு புரோட்டீன் இல்ல, உனக்கு விட்டமின் ஏ இல்ல, உனக்கு விட்டமின் சி இல்ல, பி இல்லங்கிறான். அதெல்லாம் நீ இதுல இருக்கு, அதுல இருக்கு, மீன்ல இருக்கு, இறைச்சியில இருக்கு, முட்டையில இருக்கு, அதுல இருக்குன்னு நமக்கு சொல்லி பண்றான். கண்ணு தெரியலன்னா மீன் சாப்பிடுங்கிறான், கண் பார்வை சரியில்லைன்னா மீன் சாப்பிடுங்கிறான். மீன்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அப்படின்னா மீன் மாத்திரை சாப்பிடுங்கிறான், அது சாப்பிட்டுக்கிறோம். மீன் மாத்திரைங்கிறது என்ன? அதான் மீன் மாத்திரை என்ன? அந்த மீன்ல இருந்து எசன்ஸை எடுத்து சாராக்கி அதை கேப்சூல்ல போட்டு அதை உள்ள தரும்போது நம்ம மீனை வந்து நெஞ்சிடறோம். அதான் சூப்பு சாப்பிடுறேன் கறி சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி உள்ளதுதான் அது. மீன் சாப்பிட மாட்டோம், மீன் என்ன மாத்திரையை டாக்டர் சொன்னதுக்காக வாங்கி சாப்பிட செவன் சீசன் மாத்திரை போடுறோம். அது என்னது? அது வந்து மீன் எண்ணெய், மீன்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் தான். அதை நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம், தவிர்க்கவே முடியல. அப்ப இதுகளை எல்லாம் பார்க்கிறோம். அப்ப மனிதனுக்கு இன்னொன்னு கவனிக்கணும் வந்து, உலகத்துல மனிதன் வாழ்வதற்காகத்தான் எல்லாமே படைக்கப்பட்டிருக்குங்க. நீங்க வந்துகிட்டு ஒரு வகையான உணவு தான் எனக்கு வேணும்னு எல்லாரும் முடிவெடுத்தோம்னு சொன்னா